அவனுடைய மனத்தை சமணர்கள் ரொம்பவும் கெடுத்திருக்கிறார்கள். அந்த இளைஞர்கள்ல ஒருத்த ஒருவேளை தான் பார்க்க முடியாமலே போயிடுமோ? மதுரையிலிருந்து இந்த நகரத்துக்கு வரும் வழியில் அவருடைய கண்கள்ல மறுபடியும் கண்ணீர் துளிச்சுது. திருநாவுக்கரசருடைய மடத்துல குலச்சிறையார மங்கையர்க்கரசி பார்த்து ஏறக்குறைய ஒரு வாரம் ஆயிடுச்சு. இந்த ஒரு வாரம் செம்பியன் வளவனுடைய மகளுக்கு ஒரு யுகமா போச்சு. பாண்டியகுமாரர் இன்னைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாரு அப்படின்னு அரண்மனையில பேச்சா இருந்துச்சு. நெடுமாற பாண்டியனுடைய வரவை குறித்து மங்கையர்க்கரசிக்கு எந்தவித ஆவலும் ஏற்படவில்லை அப்படின்னாலும் பாண்டியனோடு அன்னைக்கு தான் மடத்துல பார்த்த வாலிபனும் வருவா, அவன்கிட்ட அவனுடைய சிநேகிதனை பத்தி விசாரிக்கலாம் அப்படிங்கிற ஆவல் அவளுடைய மனசுல பொங்கிக் கொண்டிருந்துச்சு. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி கார் காலத்துல விடாமழை பெஞ்சிட்டு இருந்த ஒரு நாள் மாலை நடந்த சம்பவமும் மங்கையர்க்கரசியுடைய மனசுல அடிக்கடி தோன்றிக் கொண்டிருந்துச்சு. அன்னைக்கு இந்த பாண்டிய வாலிபனும் இவனுடைய சிநேகிதன் ஒருவனும் மழையில சொட்ட சொட்ட நனைந்த வண்ணம் செம்பியன் வளவனுடைய அரண்மனை வாசல்ல வந்து நின்னு இரவு தங்கறதுக்காக இடம் கேட்டாங்க. விருந்தோம்புவதில் இணையற்ற செம்பியன் வளவனும் அவங்கள ஆதரவோடு வரவேற்று உபசரிச்சா. வந்த இளைஞர்கள் இருவரும் தங்களை வர்த்தகர்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. சிரிக்க சிரிக்க குதூகலமா பேசுனாங்க. அப்புராதன சோழ அரண்மனையில அன்னைக்கு வெகு நேரம் வரைக்கும் ஒரே கோலாகலமா இருந்துச்சு. மங்கையர்க்கரசியோட தந்தை அவகிட்ட ரகசியமா, இவர்கள் வர்த்தகர்கள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள் அல்லவா, வெறும் பொய். நான் சொல்கிறேன் கேள். இவர்கள் மாறுவேடம் பூண்ட பெரிய குலத்து ராஜகுமாரர்கள் அப்படின்னு சொன்னார். இது மங்கையர்க்கரசிக்கும் மகிழ்ச்சி தந்துச்சு. ஏன்னா அந்த இளைஞர்கள்ல ஒருத்த தன்னுடைய உள்ளத்தை எப்படியோ மெல்ல மெல்ல கவர்ந்து கொண்டிருப்பத அவ உணர்ந்தா. மறுநாள் உதயமானதோ இளைஞர் இருவரும் பிரயாணமானாங்க. ஆனா போகிறதுக்கு முன்னாடி அவங்கள ஒருத்தன், அதாவது குலச்சிறையோட சிநேகிதன், மீண்டும் ஒரு நாள் திரும்பி வருவோம் அப்படின்னு உறுதி கூறியதோடு மங்கையர்க்கரசி கிட்ட நயன பாஷையில அந்தரங்கமாகவும் சில விஷயங்களை சொன்னான். இந்த சம்பவத்தை பத்தி சில நாள் வரையில தந்தையும் மகளும் அடிக்கடி பேசி கொண்டிருந்தாங்க. அதுக்கப்புறமா வெறும் கனவு அப்படின்னு எண்ணி மறந்தாங்க. அப்ப மங்கையர்க்கரசியுடைய மனம் கவர்ந்த அதே சுந்தர புருஷன்தான் இப்ப சில நாளா அவளுடைய பயங்கர கனவுகள்ல தோன்றிக் கொண்டிருந்தவ. அதனால தாய் தந்தையுடைய பாதுகாப்பற்ற அந்த அனாதை பெண் இப்ப பெரிதும் பரபரப்பு கொண்டிருந்ததுல வியப்பு ஒன்றும் இல்லை அல்லவா? ஒரு வாரத்துக்கு அப்புறமா ஒரு நாள் காஞ்சி அரண்மனை அல்லோலகல்லோலப்பட்டுச்சு. நெடுமாற பாண்டியன் அவனுடைய பரிவாரங்களோடு காஞ்சிக்கு வந்து விட்டதா மங்கையர்க்கரசி தெரிஞ்சுக்கிட்டான். வானமாதேவியுடைய நடு மாளிகையில நெடுமாறன் தங்கியிருப்பதாகவும் அவனுக்கு இன்னும் உடம்பு பூரணமா குணமாகவில்லைன்னு பேசிக்கிட்டாங்க. ஆனா குலச்சிறைய தனிமையில சந்தித்து விசாரிக்க வேணும் அப்படிங்கிற மங்கையர்க்கரசியுடைய மனோரதம் நிறைவேறும் அப்படிங்கிறதா மட்டும் காணப்படல.
புவன மகாதேவி தினந்தோறும் சிவபூஜை செஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய மருமகள் வானமாதேவிக்கு பிரசாதம் அனுப்புவது உண்டு. மங்கையர்க்கரசி தானே பிரசாதம் எடுத்துக்கொண்டு போவதா சொன்னான். அந்த மாளிகையில இருக்கிறப்ப மங்கையர்க்கரசியுடைய கண்கள் நாட்புறமும் சுழன்று சுழன்று தேடியும் அந்த வாலிபன் காணப்படல. ஒரு நாள் மனத்துணிவை வரவழைச்சுக்கிட்டு புவன மகாதேவியை கேட்டா, அம்மா, அன்று சைவ திருமடத்தில் ஒரு இளைஞரை பார்த்தோமே, அவர் பாண்டியகுமாரரோடு வந்திருப்பதாக தெரியவில்லையே அப்படின்னு கேட்டா. அதுக்கு புவன மகாதேவி, அதை ஏன் கேட்கிறாய் குழந்தாய்? பாண்டியகுமாரன் நிலைமை ரொம்பவும் கவலைக்கிடமாயிருக்கிறது அப்படின்னு சொல்றதுக்குள்ள, அடடா, அப்படியா? அவருக்கு உடம்பு இன்னும் குணமாகவில்லையா? அதனால்தான் வானமாதேவி எப்போதும் ஒரே கவலையாயிருக்கிறார் போலிருக்கிறது. முன்னேயெல்லாம் நான் சிவபூஜை பிரசாதம் கொண்டு போனால் முகமலர்ச்சியோடு வாங்கி கொண்டு என்னிடமும் அன்பாக வார்த்தையாடுவார். இப்போதெல்லாம் ஒரு வார்த்தை கூட பேசுவதில்லை அப்படின்னு சொன்னான். ஆமாம் குழந்தாய், வானமாதேவி கவலைப்படுவதற்கு ரொம்பவும் காரணம் இருக்கிறது. நெடுமாறனுக்கு உடம்பு இப்போது சௌக்கியமாகிவிட்டது. ஆனால் அவனுடைய மனத்தை சமணர்கள் ரொம்பவும் கெடுத்திருக்கிறார்கள். அவனோடு பாண்டிய நாட்டின் புகழ்பெற்ற வீர மறவர் சைனியம் வந்திருக்கிறது. அந்த சைனியத்தை திருக்கழுக்குன்றத்தில் தங்க செய்திருக்கிறார்கள். இலங்கை இளவரசனும் நாம் அன்று பார்த்த குலச்சிறை என்ற வாலிபனும் திருக்கழுக்குன்றத்திலேதான் இருக்கிறார்களாம். குழந்தாய், விபரீதம் ஒன்றும் நேராதிருக்க வேண்டுமே என்று அம்பிகை பாகனை அல்லும் பகலும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை காட்டிலும் வானமாதேவியின் தலையில் பெரிய பாரம் சுமந்திருக்கிறது. பாவம், அவள் ஒரு வாரமாய் தூங்கவில்லையாம் அப்படின்னு சொன்னா மகேந்திர பல்லவருடைய பட்ட மகிஷி. பாண்டியகுமாரனோட வரவுனால என்ன விபரீதம் ஏற்படக்கூடும், எதுக்காக எல்லாரும் இவ்வளவு கவலையில ஆழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் மங்கையர்க்கரசிக்கு தெளிவா விளங்கல. அதை பத்தி அவ்வளவா அவ கவனம் செலுத்தவும் இல்லை. அவளுக்கு தன்னுடைய கவலையே பெருசா இருந்துச்சு. குலச்சிறை அப்படின்னு பெயர் சொன்ன வாலிபனை ஒருவேளை தான் பார்க்க முடியாமலே போயிடுமோ, அவனுடைய சிநேகிதனை பத்தி விசாரிச்சு தெரிஞ்சுக்க முடியாமையே போயிடுமோ அப்படிங்கிற ஏக்கம் அவளுடைய உள்ளத்துல குடிகொண்டு வேற எந்த விஷயத்தை பத்தியும் சிந்திக்க முடியாம செஞ்சுது. இத்தகைய மனோநிலைமையில ஒரு நாள் மாலை நேரத்துல அரண்மனை பூங்காவனத்துல புவனமகாதேவியுடைய சிவ பூஜைக்காக மங்கையர்க்கரசி மலர் பறித்து கொண்டிருந்தா. பன்னீர், மந்தாரை, பொன்னரளி, செவ்வரளி முதலிய செடிகளிலிருந்தும் சம்பங்கி, சாதி மல்லிகை கொடிகளிலிருந்தும் அவளுடைய மலர்க்கரங்கள் புஷ்பங்களை பறித்து பூக்கூடையில போட்டு கொண்டிருந்துச்சு. ஆனா அவளுடைய உள்ளமோ இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி விடாமழை பெய்த ஒரு நாள் சாயங்காலம் தன் தந்தையுடைய புராதன மாளிகையை தேடி வந்த இளைஞர்களை பத்தியும் அவங்கள ஒருத்தன் தன்னுடைய உள்ளத்தை கொண்டு போனதை பத்தியும் சிந்தித்து கொண்டிருந்துச்சு.
ஒரு நாள் உன்னை தேடிக்கொண்டு மறுபடியும் வருவேன் என்று அவன் கூறிய வாக்குறுதி நீரின் மேல் எழுதிய எழுத்துத்தான் போலும். இந்த உலகில் எனக்கு ஒரே துணையாக இருந்த தந்தையும் போர்க்களத்துக்கு போய்விட்டார். இனிமேல் என் கதி என்ன ஆகப் போகிறது அப்படின்னு நினைச்சப்ப மங்கையர்க்கரசியுடைய கண்கள்ல கண்ணீர் துளிச்சுது. செடி கொடிகளின் வழியா யாரோ புகுந்து வருவது போன்ற சலசலப்பு சப்தம் கேட்டு மங்கையர்க்கரசி சப்தம் வந்த திசையை நோக்குனா. ஆமா, யாரோ ஒரு மனிதர் அந்த அடர்ந்த பூங்காவுடைய செடிகளினூடே நுழைந்து வந்துட்டு இருந்தாரு. ஆனா அவருடைய முகம் தெரியல. அந்த புறத்து பூந்தோட்டத்துல அப்படி அலட்சியமா வர மனிதர் யாராயிருக்கும்? மாமல்ல சக்கரவர்த்தியை தவிர வேற ஆண் மக்கள் யாரும் அந்த தோட்டத்துக்குள்ள பிரவேசிக்க கூடாதுன்னு மங்கையர்க்கரசி கேள்விப்பட்டிருந்தா. பூஞ்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அந்த பூங்காவனத்தை பராமரிக்கிறதுக்கு கூட ஸ்திரீகளே நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அப்படி இருக்க இவ்வளவு துணிச்சலா அந்த தோட்டத்துல நுழைந்து வர அந்நிய மனிதர் யாரு? யாரா இருந்தாலும் இருக்கட்டும், நாம திரும்பி புவனமகாதேவியுடைய அரண்மனைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு மங்கையர்க்கரசி சட்டுன்னு திரும்பி நடக்க தொடங்கினான். அதே சமயத்துல, யாரம்மா அது? இந்த பூந்தோட்டத்துக்குள் தெரியாத்தனமாக புகுந்து விட்டேன். திரும்பி போக வழி தெரியவில்லை. வானமாதேவியின் அரண்மனைக்கு எப்படி போக வேண்டும்? கொஞ்சம் வழி சொல்லு அம்மா அப்படின்னு யாரோ சொல்லுறது கேட்டுச்சு. அப்படி சொன்ன குரலானது மங்கையர்க்கரசியுடைய தேகம் முழுவதையும் ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுச்சு. அவளுடைய காலடியில் இருந்த தரை திடீர்னு நழுவி போவது மாதிரி இருந்துச்சு. அந்த பூங்காவனத்தில் உள்ள செடி கொடிகள் எல்லாம் அவளை சுற்றி வருவதா தோன்றுச்சு. பக்கத்தில் இருந்த மந்தார மரத்துடைய கிளைய பிடிச்சுக்கிட்டு கீழே விழாம சமாளிச்சா. அவளோட இடக்கையில பிடிச்சிருந்த வெள்ளி பூங்கூடை மட்டும் நழுவி கீழே விழ அதிலிருந்து பல நிற புஷ்பங்கள் தரையில சிதறிச்சு. ஓஹோ, பயந்து போய்விட்டாயா என்ன? ஏதும் தவறாக எண்ணிக்கொள்ளாதே அம்மா. உண்மையாகவே வழி தெரியாததனால்தான் கேட்டேன். நான் இந்த ஊர்க்காரன் அல்ல, பாண்டிய நாட்டான். வானமாதேவியின் மாளிகை எந்த திசையில் இருக்கிறது என்று சொன்னால் போதும், போய்விடுகிறேன். இந்த தோட்டத்தில் வேறு யாருமே காணப்படாமையால் உன்னை கேட்கும்படி நேர்ந்தது. நீ யார் என்று கூட எனக்கு தெரியாது அப்படின்னு அந்த மனிதன் சொல்லி வந்தப்ப மங்கையர்க்கரசிக்கு பூரண தைரியம் வந்துருச்சு. சட்டுன்னு தான் பிடிச்சிருந்த செடியுடைய கிளையை விட்டுட்டு திரும்பி பார்த்தா. அவன் நினைச்சது தவறா போகல. ஆம், அவனேதான். அன்றொரு நாள் விடாமழை பெய்த இரவு தன் தந்தையின் வீட்டுக்கு அதிதியாக வந்து தன் உள்ளம் கவர்ந்து சென்ற கள்வன்தான். மங்கையர்க்கரசியுடைய அதிசயத்தை காட்டிலும் பாண்டிய குமாரனுடைய அதிசயம் பன்மடங்கு அதிகமாயிருந்துச்சு. ஆ அப்படிங்கிற சப்தத்தை தவிர வேறொரு வார்த்தையும் அவனுடைய வாயிலிருந்து வரல. பேச நா எழாம ரெண்டு பேரும் ஒருவர் முகத்தை ஒருவர் அடங்கா அதிசயத்தோடும் ஆர்வத்தோடும் பார்த்து கொண்டு கைத்தேர்ந்த சிற்பி அமைத்த கற்சிலைகளை போல சற்று நேரம் நின்று கொண்டிருந்தாங்க.
கடைசியா பாண்டியகுமாரன் உணர்ச்சியாலும் வியப்பாலும் கம்மிய குரல்ல, பெண்ணே, உண்மையாக நீதானா? செம்பியன் வளவன் மகள் மங்கையர்க்கரசிதானா? அல்லது இதுவும் என் சித்தப்பிரமையா அப்படின்னு கேட்டா. மங்கையர்க்கரசி மறுமொழி சொல்ல விரும்பினா. ஆனா வாயிலிருந்து வார்த்தை எதுவுமே வரல. கண்ணிலிருந்து கண்ணீர் தான் வந்துச்சு. உடனே பாண்டியகுமாரன் அளவில்லாத ஆர்வத்தோடு அவளுக்கு பக்கத்துல வந்து, பெண்ணே, இது என்ன? ஏன் உன் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது? ஏதேனும் நான் பெரிய பிசகு செய்துவிட்டேனா? என்ன செய்துவிட்டேன் அப்படின்னு பரபரப்பா கேட்டான். மங்கையர்க்கரசி விம்மலுக்கிடையில, ஐயா, அந்த துரதிருஷ்டம் பிடித்த மங்கையர்க்கரசி நான் தான் அப்படின்னு சொன்னான். ஏன் இப்படி மனம் நொந்து பேசுகிறாய்? ஏன் இப்படி கண்ணீர் விடுகிறாய்? கொஞ்சமும் எதிர்பாராத விதமாய் உன்னை இங்கு பார்த்ததும் எனக்கு சொல்லி முடியாத சந்தோஷம் உண்டாயிற்று. பிறவிக்குருடன் கண் பெற்றது போன்ற மகிழ்ச்சி அடைந்தேன். கடல் கடைந்த தேவர்கள் அமிர்தம் எழக் கண்டதும் அடைந்த ஆனந்தத்தை நானும் அடைந்தேன். எவ்வளவோ மனக்குழப்பத்திலும் கவலையிலும் ஆழ்ந்திருந்தவன் உன்னை கண்டதும் அவையெல்லாம் மறந்து ஒரு கணம் எல்லையற்ற குதூகலம் அடைந்தேன். ஆனால் உன்னுடைய விம்மலும் கண்ணீரும் அந்த மகிழ்ச்சியை எல்லாம் போக்கி என்னை மறுபடியும் சோகக்கடலில் மூழ்கடித்து விட்டது. உனக்கு என்ன துயரம் நேர்ந்தது? ஏன் உன்னை துரதிருஷ்டக்காரி என்று சொல்லிக் கொள்கிறாய்? உன் துயரத்துக்கும் துரதிருஷ்டத்துக்கும் நான் எந்த விதத்திலாவது காரணமானேனோ? ஏற்கனவே நான் பெரிய மனத்தொல்லைகளுக்கும் சங்கடங்களுக்கும் ஆளாகியிருக்கிறேன். அவ்வளவுக்கும் மேலே உனக்கு எவ்விதத்திலாவது துன்பம் கொடுத்திருப்பேனானால் இந்த வாழ்க்கைதான் என்னத்திற்கு? உயிரையே விட்டுவிடலாம் என்று தோன்றுகிறது அப்படின்னு பாண்டியகுமாரன் சொன்னான். இப்படி நெடுமாற பாண்டியன் உண்மையான உருக்கத்தோடு சொல்லி வந்தப்ப பேதை பெண்ணாகிய மங்கையர்க்கரசி பல முறை குறுக்கிட்டு பேச விரும்பினான். என்றாலும் அதுக்கு வேண்டிய தைரியம் இல்லாதபடியால விம்மிக்கொண்டே சும்மா நிற்க வேண்டியதா இருந்துச்சு. கடைசியில பாண்டியகுமாரன் உயிர் விடுவதை பற்றி பேசியதும் அவளுக்கு எப்படியோ பேசுறதுக்கு தைரியம் ஏற்பட்டு, ஐயோ, தங்களால் எனக்கு எவ்வித கஷ்டமும் ஏற்படவில்லை அப்படின்னு சொன்னான். அப்படியானால் என்னை பார்த்ததும் நீ கண்ணீர் விடுவதற்கும் விம்மி அழுவதற்கும் காரணம் என்ன? இரண்டு வருஷ காலமாக உன்னை மறுபடி எப்போது பார்க்கப் போகிறோம் என்று ஓயாமல் சிந்தித்துக் கொண்டிருந்தேன். மீண்டும் உன்னை சந்திக்கும் போது சந்தோஷத்தினால் உன் முகம் எப்படி சூரியனைக் கண்ட செந்தாமரையைப் போல் மலரும் என்று கற்பனை செய்து சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தேன். ஆனால் அதற்கு நேர்மாறாக என்னை பார்த்ததும் உன் முகம் அஸ்தமன அரக்கனை கண்ட தாமரையைப் போல் வாடி குவிந்தது. உன் கண்களும் கண்ணீர் பெருக்கின. ஏன் அப்படி அப்படின்னு நெடுமாறன் கேட்டான்.
பாண்டியகுமாரனோட கேள்விக்கு மறுமொழி சொல்லாம மங்கையர்க்கரசி, ஐயா, தாங்கள் சொன்னது உண்மைதானா? என்னை தாங்கள் அடியோடு மறந்துவிடவில்லையா? என்னை மறுபடியும் சந்திக்கும் உத்தேசம் தங்களுக்கு இருந்ததா அப்படின்னு கேட்டா. அதை பற்றி உனக்கு ஏன் சந்தேகம் ஏற்பட்டது? மீண்டும் உன்னை சந்திப்பதற்குரிய சந்தர்ப்பத்தை ஓயாமல் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். கடைசியில் அந்த சந்தர்ப்பம் கிடைத்தது. மதுரையிலிருந்து இந்த நகரத்துக்கு வரும் வழியில் அன்றொரு நாள் விடாமழை பெய்த இரவில் எனக்கு அடைக்கலம் தந்த செம்பியன் வளவன் மாளிகையை அடைந்தேன். அந்த மாளிகை பூட்டி கிடந்ததை பார்த்ததும் எனக்கு உண்டான ஏமாற்றத்தை சொல்லி முடியாது. உலகமே இருளடைந்து விட்டதாக எனக்கு தோன்றியது. அப்புறம் குலச்சிறை உன்னை இந்த நகரத்தில் பார்த்ததாக சொன்ன பிறகு கொஞ்சம் மன அமைதி உண்டாயிற்று அப்படின்னு சொன்னான் நெடுமாறன். ஆஹா, அவர் வந்து சொன்னாரா? அப்படியானால் தாங்களும் பாண்டியகுமாரரிடம் உத்தியோகத்தில் இருக்கிறீர்களா அப்படின்னு மங்கையர்க்கரசி கேட்டா. நெடுமாறனோட முகத்துல ஒரு கணம் மர்மமான புன்னகை தோன்றி மறைஞ்சுது. தான் இன்னான்கிறத மங்கையர்க்கரசி இன்னமும் தெரிந்து கொள்ளாமலே பேசுறா அப்படிங்கிறத அப்போதுதான் அவன் உணர்ந்தான். அந்த தவறுதலை இன்னமும் நீடிக்க செய்வதில் அவனுக்கு பிரியம் ஏற்பட்டுச்சு. ஆம், பாண்டியகுமாரரிடம்தான் நானும் உத்தியோகத்தில் அமர்ந்திருக்கிறேன். அதை பற்றி உனக்கு ஒன்றும் ஆட்சேபமில்லையே அப்படின்னு கேட்டா. மங்கையர்க்கரசி அதுக்கு, எனக்கு என்ன ஆட்சேபம்? தாங்கள் நல்ல பதவியில் இருந்தால் எனக்கு சந்தோஷம்தானே. தங்களுடைய சிநேகிதரை திருநாவுக்கரசர் மடத்தில் பார்த்தபோது என் மனத்திலும் அந்த மாதிரி எண்ணம் உண்டாயிற்று. ஆனால் அதையெல்லாம் பற்றி இனி என்ன? என் குலதெய்வம் தங்களையேதான் என் முன் கொண்டு வந்து விட்டதே அப்படின்னு ஆர்வம் பொங்க சொன்னான். ஆனாலும் உன் குலதெய்வம் என்னை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய போது நீ சந்தோஷப்பட்டதாக தெரியவில்லையே. உன்னை துரதிருஷ்டக்காரி என்று சொல்லிக்கொண்டு கண்ணீர் விட்டாயே அப்படின்னு நெடுமாறன் விஷம புன்னகையோடு கேட்டான். சுவாமி, எதிர்பாராத போது தங்களை திடீரென்று பார்த்ததில் பேசத் தெரியாமல் திகைத்து நின்றேன். தாங்களும் என்னை தெரிந்து கொள்ளாதது போல் ஒரு மாதிரியாக பேசவே எனக்கு கண்ணீர் வந்து விட்டது. என்னுடைய பேதமையை பற்றி சொல்லிக் காட்டாதீர்கள் அப்படின்னு மங்கையர்க்கரசி சொன்னப்ப அவளுடைய கண்கள்ல மறுபடியும் கண்ணீர் துளிச்சுது. என் கண்ணே, என்னை மன்னித்து விடு. இந்த மூர்க்கன் உன் கண்களில் மறுபடியும் கண்ணீர் வர செய்தேனே அப்படின்னு சொல்லிக்கொண்டு நெடுமாறன் தன்னுடைய அங்க வஸ்திரத்துடைய தலைப்புனால அவளுடைய கண்ணீரை துடைச்சான். மங்கையர்க்கரசி சற்று பொறுத்து, சுவாமி, வெகு நேரம் ஆகிவிட்டது. பூஜை நேரம் நெருங்கிவிட்டது. நான் போக வேண்டும் அப்படின்னு சொன்னான். கட்டாயம் போகத்தான் வேண்டுமா அப்படின்னு நெடுமாறன் விருப்பமில்லாத குரல்ல கேட்டான். ஆம், போக வேண்டும். புவனமகாதேவி காத்து கொண்டிருப்பார்கள். ஒருவேளை நான் வரவில்லையே என்று தாதியை அனுப்பினாலும் அனுப்புவார்கள் அப்படின்னு மங்கையர்க்கரசி சொன்னான். அப்படியானால் நாளைய தினம் இதே நேரத்தில் இங்கு நீ வர வேண்டும், தவறக்கூடாது. மேலே நம்முடைய காரியங்களைப் பற்றி ஒன்றுமே பேசவில்லையே அப்படின்னு சொன்னான் நெடுமாறன்.
மங்கையர்க்கரசி திடுக்கிட்டவளா நெடுமாறனை நிமிர்ந்து பார்த்து, பாண்டியகுமாரர் வாதாபி யுத்தத்துக்கு போனால் நீங்களும் அவரோடு போவீர்களா அப்படின்னு கேட்டா. ஆமாம், போக வேண்டியதுதானே. ஏன் கேட்கிறாய்? நான் போருக்கு போவது உனக்கு பிடிக்கவில்லையா அப்படின்னு கேட்டான் நெடுமாறன். எனக்கு பிடிக்கத்தான் இல்லை. யுத்தம் சண்டை என்பதே எனக்கு பிடிக்கவில்லை. எதற்காக மனிதர்கள் ஒருவரையொருவர் துவேஷிக்க வேண்டும்? ஏன் ஒருவரையொருவர் கொன்று கொண்டு சாக வேண்டும்? ஏன் எல்லோரும் சந்தோஷமாகவும் சிநேகமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்டா மங்கையர்க்கரசி. நெடுமாறன் மீண்டும் மர்மமான புன்னகை புரிஞ்சு, யுத்தத்தை பற்றி உன்னுடைய அபிப்பிராயத்தை பாண்டியகுமாரரிடம் சொல்லி பார்க்கிறேன். ஒருவேளை அவருடைய மனம் மாறினாலும் மாறலாம். எல்லாவற்றிற்கும் நாளை மாலை இதே நேரத்துக்கு இங்கு நீ கட்டாயம் வர வேண்டும். வருவாயல்லவா அப்படின்னு கேட்டா. அவசியம் வருகிறேன். இப்போது ரொம்ப நேரமாகிவிட்டது, உடனே போக வேண்டும் அப்படின்னு சொல்லி மங்கையர்க்கரசி கீழே கிடந்த புஷ்ப கூடையை எடுக்கிறதுக்காக குனிஞ்சா. நெடுமாறனும் குனிஞ்சு தரையில சிதறி கிடந்த புஷ்பங்களை கூடையில எடுத்து போட்டு மங்கையர்க்கரசியுடைய கையில அதை கொடுத்தான். அப்படி கொடுக்கிறப்ப பயபக்தியோடு பகவானுடைய நிருமால்யத்தை கண்ணுல ஒத்தி கொள்வது மாதிரி அவளுடைய மலர்கரத்தை பற்றி தன்னுடைய கண்கள்ல ஒற்றிக்கொண்டான். மெய்சிலிர்ப்பு அடைந்த மங்கையர்க்கரசி பலவந்தமா தன்னுடைய கையை நெடுமாறனுடைய பிடியிலிருந்து விடுவித்து கொண்டு புவனமகாதேவியுடைய அரண்மனையை நோக்கி விரைந்து நடந்தா.